நண்பர்களுக்கு வணக்கம். ஆக்சுவலாக இன்றைக்கி மைவி 3 ஆட்ஸ் எம்டி சார் அவர்களுக்கு பெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி அவருக்கு இன்றைக்கி வந்து பெயில் கிடைக்கல. அதற்கான காரணங்கள் என்ன? அப்புறம் நம்ம மைவி 3 உறுப்பினர்கள் எல்லாருமே EOW அவங்கக்கிட்ட தங்களை வந்து சாட்சியாக ஏற்றுக்கணும், தங்களோட சாட்சியும் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து எல்லா பக்கமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள சாட்சியாக ஏற்றுக்கிட்டு விசாரிப்பாங்களா? அப்படின்னு விசாரிக்கும்போது அதற்கான தீர்வு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், அப்புறம் மைவி 3 சப்போர்ட்டர்ஸ் போஸ்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி மைவி 3க்கு அகைன்ஸ்டாக போஸ்ட் பண்ணுறவங்களும் வந்து யூடியூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து ரெண்டு சைட்லேருந்துமே போஸ்ட் பண்ணுறவங்க வந்து போஸ்ட் பண்ணும்போது ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மரியாதையின்மையாக, மரியாதை இல்லாமல் உரிமையில் பேசுகிறது, சம்டைம்ஸ் வந்து தேவையில்லாத வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணி பேசுகிறது, அந்த மாதிரி போஸ்ட்லாம் வந்து வந்துகிட்ருக்கு. அது சரியா? அது சரி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. இது சரியில்லை அப்படின்னா மறைமுகமாக வந்து அவங்கள வந்து யார் வந்து அதில் பாதிக்கப்படுறா, யாரோட நேம் வந்து அதில் ஸ்பாயில் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து மைவி 3 ஆட்ஸ் எம்டி சார் அவர்களுக்கு பெயில் கிடைக்கல. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா சிம்பிளாக முடிச்சிடலாம். ஆக்சுவலாக வந்து அதில் 7 பேஜஸ் வந்து அதில் இருக்குது. அதில் சிம்பிளாக வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது, என்கொயரி வந்து நிறையா பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ விசாரணைக்கான டைம் வந்து பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அவருக்கு வந்து பெயில் வந்து இன்றைக்கி கிடைக்கல. ஸோ இதுதான் சிம்பிளாக சொன்னால் இதுதான் ரீசன். இதுக்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில தவறான நியூஸ் வந்து பரவிட்டு இருந்துச்சு. எம்டி சார் அவர்களுக்கு வந்து பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உறுப்பினர்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக கேக் வெட்டி கொண்டாடுற அளவுக்கு ஒரு நியூஸ் வந்து வந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஆக்சுவலாக 2 கேஸ் வந்துருக்குது. அதில் ஒரு கேஸ் வந்து எம்டி சாரோட பெயில் கேஸு, இன்னொரு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏ கிளாஸ் ஜெயில் வந்து ரூம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்ட ரெக்வஸ்ட் பண்ண கேஸு. ஸோ அதில் வந்து எம்டி சார் வந்து நான் வந்து நார்மல் இதிலே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக ஒரு தகவல். ஸோ அதை வந்து அவங்க திரும்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணி கேட்கல. ஸோ அந்த கேஸை வந்து அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேஸை தவறுதலாக எம்டி சாருக்கு வந்து பெயில் கிடச்சிச்சு, கேஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உண்மையில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பெயில் வந்து இன்றைக்கி கிடைக்கல. காரணங்கள் அதான், டைம் வேணும் என்கொயரி பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுனால பெயில் கிடைக்கல.
ஸோ அடுத்து நம்ம வந்து எப்போ பெயில் கிடைக்கும், திரும்ப அடுத்த அப்டேஷன் என்ன அப்படிங்கிறது பின்னாடி நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து ரெண்டாவது விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய உறுப்பினர்கள் வந்து EOW அவங்கக்கிட்ட வந்து எங்களையும் வந்து சாட்சியாக ஏற்றுக்கிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வந்து வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அதை முடிவு பண்ண வேண்டியது EOW, அவங்க வந்து அவங்கள சாட்சியாக விசாரிச்சுக்கலாம். இப்போ உறுப்பினர்கள் வந்து சாட்சியாக விசாரிக்கும் போது உறுப்பினர்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நான் ஒரு சாதாரண சாமானியனாக இருந்து யோசித்து என்னோடய தனிப்பட்ட கருத்தை வந்து நான் சொல்கிறேன். அதில் வந்து என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, பேமெண்ட் வந்து எங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கு. நாங்கள் வந்து பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், அதன் மூலிமா விளம்பரம் பார்த்துருக்குறோம். விளம்பரம் பார்த்ததுக்கு உண்டான அமௌண்ட் வந்து எங்களுக்கு லாஸ்ட் 33 மந்த்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கள் கம்பெனி மேலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து சொல்ல முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணுறது வரைக்கும் வந்து ஓகே. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இப்போது ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பர்ச்சேஸ் பண்ணுறாரு. அவருக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதன் மூலிமா விளம்பரம் பார்க்குறதன் மூலிமா ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்குது. அதாவது ஒரு 12,500 ரூபா அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் கிடைக்குது. ஸோ ஏ வந்து பி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாரு, பிக்கும் அதே 12,500 ரூபா அமௌண்ட் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓகே. பட் பியை வந்து ஏ இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஏக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்குது கமிஷனாக. ஸோ அந்த ஸ்கீமை தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெட்வொர்க்கிங், MLM இந்த மாதிரி வந்து ஸ்கீமில் வந்து கொண்டு வராங்க. ஸோ அந்த ஸ்கீமை தான் பேண்ட் ஆக்ட் அண்டர் 1978 வரதா தகவல் வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஓரளவுக்கு தான் நமக்கு தெரியும், நம்ம தெரிஞ்ச தகவலை வந்து சொல்கிறோம். ஸோ இதில் தவறுதல் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லலாம், கண்டிப்பாக வந்து அதற்குண்டான இது எடுக்கப்படும். அப்போது அந்த ஸ்கீமில் வந்து வர்றது தான் வந்து தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதற்கு வந்து MD சாரை விட தெளிவான விளக்கங்கள் வந்து கண்டிப்பாக யாருனாலையும் கொடுக்க முடியாது. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்குது என்னென்னா, அந்த இடத்துல தான் வந்து ஒரு நெருடல் இருக்குது. அதற்கான விளக்கம் என்ன MD sir வந்து கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து MD சாருக்கு மட்டும்தான் தெரியும், அது வந்து எதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம வந்து EOW வந்து நம்மளை சாட்சியாக எடுக்கும்போது நீங்கள் அதற்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ இது தெரிஞ்சது அப்படின்னா தான் நம்ம வந்து சாட்சி வந்து அங்கே எடுபடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். இப்போ இது ஒரு மேட்ரு. ஆக்சுவலாக இதோட முடிவு வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்போனால் வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும். பட்டு MD சாரை விட இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வேறு யாரும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. அடுத்து மூணாவதாக நான் ஒரு பாயிண்ட் வந்து நான் பேசினேன். ஆக்சுவலாக வந்து இப்போ மைவி3 ஆட்ஸுங்கிறது இப்போது எல்லாருமே வந்து பேசக்கூடிய அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. எல்லாருமே அவங்கவுங்கள கருத்துக்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கருத்துக்கள் சொல்கிறது வந்து அவங்கவுங்களோட உரிமை, எல்லாருக்குமே உரிமை இருக்குது, கருத்துக்கள் வந்து சொல்லலாம். இதில் வந்து ஒரு விஷயம் வந்து மனசுக்கு வந்து வருந்தத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு போஸ்ட் போடும்போது கம்பெனிக்கு எகென்ஸ்டாக இருக்கிறவங்களும் சரி, கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் சரி, ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மரியாதை குறைவாக பேசுகிறது, ஒரு சில தேவையில்லாத வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய போஸ்ட் வந்து நாம் பார்க்குறோம் இதுலேயே, யூடியூப்லேயே. ஆக்சுவலாக யூடியூப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு சோசியல் மீடியா. லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர், எவ்வளவோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க, எங்கெங்கேயோ இருந்தவங்களாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியாவில் வந்து பேசும்போது நம்ம வந்து ஒருத்தர் வந்து உரிமையில் பேசுகிறதோ இல்லை தேவையில்லாத வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணி பேசுகிறதோ இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா நம்மளாம் வந்து தமிழர்கள், தமிழர் பண்பாடு என்ன, தமிழர் கலாச்சாரம் என்ன, எல்லாருக்கும் வந்து மரியாதை கொடுக்கறது தான் வந்து தமிழர் பண்பாடு. ஸோ அதையெல்லாம் மறந்துட்டு நாம் வந்து ஒரு கேஸ் விஷயமாக சென்சிட்டிவாக வந்து போயிட்டுருக்கும்போது அதை மறந்துட்டு நாம் வந்து எமோஷ்னலாக தேவையில்லாத வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது, அதுவும் இப்போ சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து பேட் வேர்ட்ஸே வந்து வராங்க. இதையெல்லாம் வந்து சரின்னு சொல்லி நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்களோட தனிப்பட்ட கருத்து எங்களுக்கு வந்து சரின்னு படுது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கலாம். பட் இது வந்து மறைமுகமாக தெரிஞ்சோ தெரியாமலோ இதை வந்து யாரை வந்து இது மீன் பண்ணுது, யாரை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாருக்கு இந்த அவப்பெயர் அசிங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ தன்னோட பெற்றோரோட வளர்ப்பின் மீது தான் இந்த வந்து ஒரு கொஸ்டின் மார்க் வந்து எல்லாத்துக்கும் வருது. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த தேவையில்லாத வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே மைண்டில் வந்து என்ன தோணும் அப்படின்னா, இது என்ன, இது இப்படி பேசுகிறாங்க, இந்த வளர்ப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பெற்றோருக்கு நாம் ஒரு கெட்ட பெயர் வாங்கி தரோம். இது வந்து என்னோடய தனிப்பட்ட கருத்து. தவறுகள் இருந்தால் நீங்கள் சுட்டி காட்டலாம், அதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து திருத்திக்கலாம். அதுலேயும் வந்து இன்றைக்கி ஒரு சகோதரி வந்து மைவித்திரிக்கு ஆப்போசிட்டாக ஒரு போஸ்ட் போடும்போது ஒரு சகோதரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசினாங்க. அந்த சகோதரி எமோஷ்னலாக பேசும்போது அது ரொம்ப கேட்குறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஒரு பெண்மணி அந்த சகோதரி வந்து அப்படியெல்லாம் வந்து பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தங்களோட எதிர்ப்பை வந்து நம்ம எப்படி வேணாலும் வந்து காட்டலாம். ஸோ எதிர்ப்பை காட்டும் போது அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு தான் வந்து நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து எங்களோட தனிப்பட்ட கருத்து. இதில் தவறுகள் இருந்தால் நீங்கள் வந்து சுட்டி காட்டலாம். இது நாம் தமிழர் பண்பாடு, தமிழர் கலாச்சாரத்தை வந்து எப்பவும் வந்து போற்றுவோம். இந்த மாதிரி தவறுகள் வந்து இனி வராமல் பார்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல அப்டேஷனில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.